இந்த லேடி பெண்களுக்கு இருக்கிற ப்ரொவிஷன்ஸை பயன்படுத்தி தப்பு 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 தப்பான கதைகளையும் கொண்டு போய் மக்கள்கிட்ட தப்பா சேர்க்குறாங்க. திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த லேடிக்கிட்டே போய் பப்ளிக்ஸ் எல்லாருமே இன்டர்வியூ கொடுக்குறீங்க. ஏன் கொடுக்குறீங்க? அந்த லேடி ஷீஸ் அ ஃப்ராட். ஒருத்தர் தப்பா பொது வெளியில போடுறாங்கன்னா she's a fraud, she's a fraud channel. ஒருத்தர் வந்து ஒரு பணத்துக்காக என்கிட்ட வந்து சேனல்ல வந்து டெலிகாஸ்ட் 2004 இயர்ஸ்க்கு முன்னாடியே போட்டுட்டாங்க. பட் நான் அந்த டைம்ல so I don't take it as a serious. கூட இருக்கவங்களாம் என்னை கன்வின்ஸ் பண்ணி என்னை வந்து ஃப்ரீயாக விட்டாங்க, வந்துருங்க வேண்டாம், ஸோ இதுக்கப்புறம் பிஸ்னஸை பாரு, அதை பாரு, இதை பாரு, எல்லாம் உன்னை பற்றி எனக்கு தெரியும், பட் பப்ளிக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி விட்டாங்க. இல்லைன்னா நான் அன்னைக்கே இதை வந்து ரொம்ப சீரியஸ் கேஸாக கொண்டு போயிருப்பேன். அகைன் நல்லா தூங்கிட்டு இருந்தவனை 2025ல என்னோட ஃபேமிலி கேஸை நோண்டி அவங்கள வச்சு நீ ஒரு கேஸை போடுற, போடு, என்ன பண்ண போற? எத்தனை கேஸ் போட்டாலும் உன் பக்கம் திரும்பாத வரைக்கும் தான் நீ போட்டுட்டே இருக்க முடியும். இன்னைக்கு நான் உன்னை ஸ்கேன் பண்ணி திரும்பிட்டேன், உன் மேல இருக்க மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையும் நான் எடுத்து சொல்லிட்டேன். நீ பதிலுக்கு எனக்கு ஆர்டர்ஸ் காட்டு. இப்போ பாருங்க, மூணு மூணு பேர் இப்படி உட்காந்து பேசினாங்க, அதுக்கு உண்டான ஆர்டர்ஸ் நான் காட்டிட்டேன். இந்த ஆர்டர்ஸ் அகைன்ஸ்டாக தான் நீ வந்து போட்டிருக்க. நீ வந்து மாடரேட்டா ஒரு விஷயத்தை போய் வெளியே சொல்றதும் கோர்ட் ஆர்டர் நீதிமன்றத்தோட.